போயிருச்சுங்க. பூவு நல்லா வருதுங்க. ஒரு ஏக்கராவுக்கு 50-60 கிலோ வருதுங்க.
அப்படிங்களா?
ஆமாங்க, இப்போ பரவாயில்லைங்க.
7 மாச செடியில 50-60 கிலோ.
50-60 கிலோ வருதுங்க.
Okay okay. இப்போ நம்ம 7 மாச செடியில 50-60 கிலோ வந்துட்டு இருக்குது நம்ம.
ஆமாங்க.
அடுத்த விவசாயி எத்தனை கிலோ வந்துட்டு இருக்கு உங்களுக்கு தெரியுமில்ல?
அவங்களுக்கெல்லாம் 30, 20 அப்படி வருதுங்க. எங்களுக்கு இது மாற்றி கொடுத்தங்காட்டி இப்போ பரவாயில்லைங்க, 60-70 கிலோ கிட்ட வருதுங்க.
ஓ, பாதி தான் வருதோ?
ஒரு ஏக்கராவுக்குங்க. பாதி தான் வருது.
அடுத்த விவசாயத்து பாதி ஈல்டு தான் வரும்.
பாதி கூட இல்லைங்க, 20 கிலோ 10 கிலோ அப்படி வந்து சொல்கிறாங்க எல்லாருமே.
ஓஹோ, 10 கிலோ 20 கிலோ
ஆமாம், 20 கிலோ 25 அதுக்கு மேலே வரது இல்லைங்க.
வர்றதில்ல.
எங்களுக்கெல்லாம் 50 கிலோ 60 கிலோ வருதுங்க.
ஓ, டபுள் ஈல்டு ஆயிடுச்சுலம்மா.
டபுள் ஆயிடுச்சு. ஆமாங்க.
அப்போ வந்து பூமி தாய்க்கு வந்து டாக்டர் சாயில் வந்து உயிர் கொடுக்கறதுனால வந்து அந்த மண் வளமாயிட்டே இருக்கும்.
சரி கொடுக்குறதுங்க நல்லா. ஆமாங்க
மண்ணில் வந்து உணவு சங்கிலிங்கிறது வந்து அந்த வேலை நடந்துட்டே இருக்கும். அதுல வந்து செடியோட வளர்ச்சியில ஆகட்டும், குச்சி வரதுல ஆகட்டும், பூ குவாலிட்டியில ஆகட்டும் காம்ப்ரமைஸே கிடையாது. Doctor soil is one of the top fertilizer, biofertilizer அதுல கேட்டகரி வர்றதுனால வந்து டாப்ல வேலை செய்யுது. எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு. ஃபங்கி சைடாக வேலை செய்யும், பாக்டீரியா சைடாக வேலை செய்யும், இல்லைங்களாம்மா?
ஆமாங்க
மண்ணில் வரக்கூடிய வேரழுகல், கிழங்கழுகல், வேர் முடிச்சு மற்றும் மண்ணில் மூன்று தன்மைகளும் கரெக்ஷன் கொடுத்துரும்.
ஆமாங்க ஆமாம் ஆமாங்க. கொடுத்தது.
எப்படின்னா மண்ணில் பௌதிக தன்மையும் சரி பண்ணி கொடுக்கும், உயிரியல் தன்மையும் சரி பண்ணி கொடுக்கும், மற்றும் ரசாயன தன்மையும் சரி பண்ணி கொடுக்கும்.
ஆ ஆமாங்க
இந்த மூன்று தன்மையும் அந்த மண்ணில நடக்கும் போதுதான் பூமி தாய்ங்கிறது வந்து ஆரோக்கியமாக இருக்க முடியும், இல்லைங்களாம்மா?
ஆமாங்க ஆமாங்க. அப்படிதாங்க.
பூமி தாய் எப்போ ஆரோக்கியமாக 100% இருக்குமோ அப்பதான் வந்து செடி வந்து 100% ஆரோக்கியமாக இருக்க முடியும், இல்லைங்களாம்மா?
ஆ சரி, நல்லா இருக்குங்க. ஆமாங்க ஆமாங்க, அப்படியே தானுங்க.
கண்டிப்பா.
ஆமாங்க
இப்போம்மா நம்ம மார்க்கெட்டுக்கு நம்ம பூ போகுது இல்லம்மா, அப்போ என்ன சொல்லுவார் வியாபாரி நம்ம பூ பார்த்து?
ஆமாங்க. பூ பார்த்துட்டு நல்லா ஜம்முன்னு இருக்குதுங்க உங்கள் பூவு அப்படிங்கிற. எல்லாத்து பூவும் ஒரு சைடு சொத்து அது இது வருதுங்க.
ஓகே.
உங்களுக்கு சுத்தமாகவே இருக்குதுங்க நல்லா.
ம்.
என்ன மருந்து வைக்கிறீங்க அப்படின்னு.
ஆ
அப்புறம் ஜாஸ்தி ரேட் கொடுத்தங்காட்டி இப்போ நல்லா இருக்குதுங்க அப்படின்னு சொன்னங்காட்டி பரவாயில்லைங்களே உங்கள் சரி பூ நல்லா இருக்குது அப்படின்னு.
ம். Okay okay ஓகே.
ம்
இப்போம்மா நம்ம ஒரு 7 மாச அனுபவம், நம்ம டாக்டர் சாயில் 7 மாசம் அனுபவத்துல அடுத்த விவசாயிகளுக்கு நம்ம நம்ம டாக்டர் பத்தி என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆமாம், 7 மாதம். ஆமாங்க. சரி,
இப்போ 7 மாசம்
நீங்களும் யூஸ் பண்ணுங்க, நீங்களும் யூஸ் பண்ணுங்க. எங்களாட்டும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ 50 கிலோ 60 கிலோ வரும் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோங்க.
ஓ, ஓகே, கவலைப்பட வேண்டியதில்லை. வேர் அழுகல் வந்துருச்சு, சத்தே வர்றாது, கிளைகள் வர்றாது, வேர் முடிச்சு வர்றாது, எல்லாத்துக்கும் ஃபுல் ஸ்டாப்.
நல்லா வேற அளவு சத்து இல்லை, வராதுங்க, வராது, எல்லாமே வராது. இதே கொடுங்க. ஆமாம், கொடுக்க நீங்களும் கொடுக்க வேணுங்க அப்படின்னு சொல்கிறோங்க.
ஆ ஆ ஓகேம்மா, ஓகேம்மா, ஓகேம்மா.